நார் இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை The men of household virtue, firm in way of good, sustain. The other orders three that rule professed maintain. இல்லரத்தில் வாழ்பவனாக சொல்ல படுகின்ற வனரத்தினை எல்பை உடைய மோவர்கும் நல் வழியில் நிலைப் பிட்ட துணையாவான. He will be called a true householder. என்பான் இயல்புடைய நல்லாற்றின் நின்ற துணை த மென் ஆஃப் ஹவுஸ் ஹோல்ட் இன் வேட் சஸ்டெய்ன் தி அதர்ஸ் ரூல்டெய்ன் இல்லறத்தில் வாழ்பவனாக சொல்லப்படுகின்றவனத்தின் இயல்பை உடைய மூவர்க்கும் நல் வழியில் நிலை பெற்ற துணையாவான் He will be called a, true, householder, who is a firm support to the virtuous of the three orders in their good path.